Praise the Lord brothers and sisters. வேத பகுதி லூக்கா முதலாம் அதிகாரம் பதினஞ்சாம் அதிகாரம் வரை மற்றும் யாக்கோபு பகுதியிலிருந்து கேட்கப்பட்ட வினாத்தாளின் விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
ஒன்று, மிகச் சரியான விடையை தேர்ந்தெடுக்கலிருந்து மொத்தம் பத்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதலாவது கேள்வி, ஆஸ்தியை பாகம் பிரித்து எதை தனக்கு தன் சகோதரன் தரும்படி கட்டளையிட இயேசுவிடம் ஒருவன் வேண்டிக் கொண்டான்? ஆப்ஷன் ஏ தன் பங்கை, ஆப்ஷன் பி தன் வீதத்தை, ஆப்ஷன் சி தன் ஆஸ்தியை, ஆப்ஷன் டி தன் சொத்தை. சரியான பதில் ஆப்ஷன் பி தன் வீதத்தை. இருப்பிடம் லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இரண்டு, நாசரேத் எந்த நாட்டில் உள்ளது? ஆப்ஷன் ஏ யூதேயா, ஆப்ஷன் பி எருசலேம், ஆப்ஷன் சி கப்பர்நகூம், ஆப்ஷன் டி கலிலேயா. சரியான விடை ஆப்ஷன் டி கலிலேயா. இதற்கான இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் மூன்று, நீதியாகிய கனியானது எதிலே விதைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ சமாதானம், ஆப்ஷன் பி நீதி, ஆப்ஷன் சி கிருபை, ஆப்ஷன் டி சந்தோஷம். சரியான விடை ஆப்ஷன் ஏ சமாதானம். இதற்கான விடை யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் உள்ளது. கேள்வி எண் நான்கு, தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறவன் யார்? ஆப்ஷன் ஏ சந்தேகப்படுகிறவன், ஆப்ஷன் பி ஐஸ்வர்யவான், ஆப்ஷன் சி இருமனமுள்ளவன், ஆப்ஷன் டி ஞானவான். சரியான விடை ஆப்ஷன் சி இருமனமுள்ளவன். இதற்கான ஆதார வசனம் யாக்கோபு முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து, ஒருவன் மகிழ்ச்சியாயிருந்தால் டேஸ் பாடக்கடவன். அ பாடல், ஆ கீதம், இ சங்கீதம், ஈ பாட்டு. சரியான விடை இ சங்கீதம். ஆதார வசனம் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு, சீலோவிலே கோபுரம் விழுந்து எத்தனை பேரை கொன்றது? அ பதினைந்து, ஆ பதினாறு, இ பதினேழு, ஈ பதினெட்டு. சரியான விடை இ பதினெட்டு. இதற்கான ஆதார வசனம் லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஏழு, கதரேனருடைய நாடு கலிலேயாவுக்கு டேஸ் இருந்தது. அ அருகில், ஆ எதிரில், இ தொலைவில், ஈ பின்னால். சரியான விடை ஆ எதிரில். இதற்கான ஆதார வசனம் லூக்கா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
கேள்வி எண் எட்டு. எலிசபெத்தின் தகப்பன் பெயர் என்ன? அ சகரியா, ஆ அபியா, இ ஆரோன், ஈ யோசே. சரியான விடை இ ஆரோன். இதற்கான ஆதார வசனம் லூக்கா முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. நம்முடைய ஜீவன் எதை போலிருக்கிறது? அ புகை, ஆ கண்ணாடி, இ மலை, ஈ கடல். சரியான விடை அ புகை. இதற்கான ஆதார வசனம் யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் பத்து. எலியாவின் நாட்களிலே எத்தனை வருஷம் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்தது? அ இரண்டு, ஆ ரெண்டரை, இ மூன்று, ஈ மூன்றரை. சரியான விடை இ மூன்றரை. இதற்கான ஆதார வசனம் லூக்கா நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று. டேஸ் வாழ்க, டேஸ் உன்னுடனே இருக்கிறார். விடை கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். இதற்கான இருப்பிட வசனம் லூக்கா முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. எவர்கள் பிரதான ஆசாரியனாய் இருந்த காலத்தில் யோவானுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று? விடை அன்னா, காய்பா. இதற்கான இருப்பிட வசனம் லூக்கா மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் மூன்று. தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டவர்கள் டேஸ் டேஸ். விடை பரிசேயர், நியாயசாஸ்திரிகள். இதற்கான விடை லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் நான்கு. டேஸ் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான், டேஸ் கண்டடைகிறான். இதற்கான விடை கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான், தேடுகிறவன் கண்டடைகிறான். இதற்கான இருப்பிடம் லூக்கா பதினொன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. டேஸ் டேஸ் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு. விடை வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு. இதற்கான இருப்பிட வசனம் யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். பொருத்துக. பொருத்துக பகுதியிலிருந்து மொத்தம் பத்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. ஒன்று. நாவு. இதற்கான விடை நெருப்பு. இருப்பிடம் யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இரண்டு. ஐஸ்வர்யவான். இதற்கான விடை புல். இதற்கான இருப்பிடம் யாக்கோபு முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் மூன்று. சிரேனியு. விடை தேசாதிபதி. இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
கேள்வி எண் நான்கு, கூசா. விடை காரியக்காரன். இருப்பிடம் லூக்கா எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐந்து, மின்னல். விடை சாத்தான். இருப்பிடம் லூக்கா பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு, யவீரு. விடை ஜெப ஆலய தலைவன். இருப்பிடம் லூக்கா எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஏழு, பாவம். விடை நன்மை செய்யாமை. இருப்பிடம் யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் எட்டு, அன்னாள். விடை தீர்க்கதரிசி. இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது, சகரியா. விடை ஆசாரியன். இருப்பிடம் லூக்கா முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பத்து, அன்னா. விடை பிரதான ஆசாரியன். இருப்பிடம் லூக்கா மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வித்தாளின் நான்காவது பகுதியாக பொருந்தாததை வட்டமிடுக கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். ஒன்று, ஏரோது, காய்பா, பிலிப்பு, லிசானியா. சரியான விடை இதில் பொருந்தாதது காய்பா. இருப்பிடம் லூக்கா மூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். ஏரோது, பிலிப்பு, லிசானியா இவர்கள் மூவரும் தேசாதிபதிகள். காய்பா பிரதான ஆசாரியன். எனவே பொருந்தாதது காய்பா. கேள்வி எண் இரண்டு, சகரியா, தோமா, யூதா, சீமோன். இதற்கான விடை சகரியா. இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். விளக்கம்: தோமா, யூதா மற்றும் சீமோன் இயேசுவின் சீஷர்கள், சகரியா ஆசாரியன். கேள்வி எண் மூன்று, யோவன்னாள், சூசன்னாள், அன்னாள், கூசா. விடை கூசா. இருப்பிடம் லூக்கா எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். விளக்கம்: யோவன்னாள், சூசன்னாள் மற்றும் அன்னாள் பெண்கள், கூசா ஆண். கேள்வி எண் நான்கு, நாவு, நெருப்பு, கப்பல், விஷம். விடை கப்பல். இருப்பிடம் யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஆறு எட்டு வசனங்கள். விளக்கம்: நாவு என்பது நெருப்பாயும் விஷமாயும் இருக்கிறது. கேள்வி எண் ஐந்து, ஏசாயா, காபிரியேல், அன்னாள், எலிசா. விடை காபிரியேல். விளக்கம்: ஏசாயா, அன்னாள் மற்றும் எலிசா தீர்க்கதரிசிகள், காபிரியேல் தேவதூதன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.